ஓகே, இதான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் என்னன்னா, இந்த நம்ம இதில் நம்ம இந்த காலேஜ் ஸ்ரீமத் பாகவதம் கொடுக்குறோம் இல்லையா, அடுத்த வாரம் வந்து நம்ம டியூஸ்டே வந்து போய் கொடுக்கலான்னு பார்க்குறோம். இங்கிலீஷ் பாகவதம் வந்து லயோலா காலேஜ். ஹரிப்பிரியா மாதாஜி நீங்கள் இருப்பீங்களா காலேஜில், லயோலா காலேஜில் டியூஸ்டே? ஹரிப்பிரியா மாதாஜி மீட்டை போட்டு போயிட்டாங்க எங்கேயோ. சரி பரவாயில்ல, சிட்டே இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, கை தூக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து தமிழ் பாகவத செட்டை வந்து சாசன் காலேஜ், ஹரணியோட காலேஜ், ஹரணி படிக்கிற காலேஜ். ஓகே, இது வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம் டியூஸ்டே கொடுக்க. முடியலன்னா நம்ம யாராவது எடுத்து பண்ணிக்கலாம். ஓகே, யாராவது முடியுதோ அவங்க போயிட்டு வரலாம். இல்லைன்னா கூட வரதான் வரலாம். ஓகே, அது எப்படி பார்க்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க ரெடியாக இருந்தாங்கன்னா கூப்பிட்டு போகிறேன், இல்லைன்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். எவ்ரி இயர் என்ன பண்ணால் இந்த இதெல்லாம் எல்லாம் ஷேர் பண்ணிக்கணும், எல்லாருமே எல்லாம் ஷேர் பண்ணிக்கணும். அதனால இந்த வட்டம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. நம்ம டார்கெட் வந்து எல்லா வருஷமும் ஒரு பாகவதம் தான், ஒரு பாகவதம் ஒரு காலேஜ் கொடுக்கணும், அவ்வளோதான். இதான் டார்கெட். ஓகே, இந்த வட்டம் ஃபார்ச்சுனேட்லி 2 காலேஜ் வந்துடுச்சு. ஒன்று லயோலா காலேஜ், மாதாஜி வந்து லெக்சராக இருக்க வரைக்கும் நமக்கு போயிட்டே இருக்கும் பாகவதம். ஓகே, ஸோ இது ஃபஸ்ட்டு மெசேஜ். ரெண்டாவது வந்து மலைவாசன் ரோட் போட்டிருந்தேன். நம்மளை ஃபோட்டோ எடுக்கிறதுல நான் வந்து 4-5 ஃபோட்டோ எடுத்தால் போதும். நிறைய ஃபோட்டோ எடுத்து நம்ம இது பண்ண வேணாம். நான் நிறைய ஃபோட்டோ எடுங்க, பட் ஆனால் 4-5 ஃபோட்டோ வந்து அனுப்புங்க. பெஸ்ட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிக்கோங்க, சரிங்களா? இந்த ப்ரோக்ராம் பற்றி எடுக்கிறது. மூணாவது வந்து இது பகவத்கீதை கிளாஸ். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்தாங்க. ஏன்னா நம்ம அந்த இதெல்லாம் பேம்ப்ளெட்லாம் போட்டு வச்சோம். இப்போ நிறைய பேர் மாறிட்டாங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயும். ஓகே, அதனால் என்ன பண்ண, ஸ்வேதா மாதாஜியில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி யாராவது திங்க் பண்ணுங்கள். அவங்க நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க, அதில் போடலாம். இல்லை இங்கே பேனர் மாதிரி போடலாம் பிரபு. இந்த பேனர் போடுவாங்களா, அந்த கயிற்றுல கட்டி டோர் வாசலில் வச்சுட்டு பகவத்கீதை கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அது கயிறில் கட்டி இது பண்ணலாம்ல, இந்த கிரில்ல கட்டிக்கலாம்ல.
ம் ம்.
ம்.
ஆ, அது மாதிரி ஐடியா பண்ணிட்டுருக்கேன்.
என்ட்ரன்ஸ்ல போடணும் பிரபு.
ஆனால் இங்கே போட்டால்
ஆ,
என்ட்ரன்ஸில்
இங்கே
என்ட்ரன்ஸ்ல
அசோசியேஷனில் கேளுங்க
இங்கே
போட்டாதான் பிரபு
பிரபு.
என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்துக்கும் காசு கேட்பாங்க.
எல்லாரும் அது
அசோசியேஷனில்.
ஆமாம், ஸ்டேஷனில் கொஞ்சம் காசு கேட்பாங்க.
அப்படியா? அது கொடுக்கணுமா?
ஆமாம், எல்லாத்துக்கும் காசு கேட்பாங்க. அது என்னென்னு விசாரிக்கிறேன் நான். லாஸ்ட் டைம் காசு கேட்டாங்க. அது காசுனா எப்படின்னு பார்க்கணும். இல்லை ஃப்ரீ தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம்.
இல்லை, இல்லை, இது வாலண்டரி ஃப்ரீ கிளாஸ் தானே இது
ஃப்ரீ கிளாஸ் தான். பட் ஆனால் இது வந்து இங்கே வந்து அது மாதிரி ரூல்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ம், ஓகே, அது ஒன்று. அப்புறம்
லாஸ்ட் இயரே கேட்டாங்க.
பேனர் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அட்லீஸ்ட் வீட்டுக்கு வராங்க பார்க்கட்டும் அட்லீஸ்ட். ஆமாம், அதில் யார் வராங்களோ அது.
ஏன்னா கேட்டில் போட்டு
இல்லைன்னா அது ஓப்பன் இதுவாக இருந்தால்
இல்ல பிரபு, நிறைய
ஆ,
தான் வருவாங்க கண்டிப்பாக.
பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வெளியில என்ட்ரன்ஸ்ல வச்சாக்கா பார்த்தா வருவாங்க.
3 என்ட்ரன்ஸ் இருக்குங்க ஜெயிலில் வந்து 3 என்ட்ரன்ஸ் இருக்குது.
ஆமாம், அந்த அது வந்து வியூவில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கேட் 1, கேட் 2, கேட் 3 3 இருக்குது. அது கரெக்டு. பட் ஆனால் இது வந்து இது
இல்லைன்னா வந்து
கேட் கேட் 2ல் போட்டால் இங்கே வீடு இருக்குன்னு தெரியும்.
இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன்.
பேக் இந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது இல்லைங்களா, இந்த பக்கம் லாக்
இல்ல இந்த சைடு
அது கேட் 3
அது ஒன்று.
அந்த சைடு, ஆனா ஃப்ரண்ட்ல போட்டா
3.
இந்த இங்கே அந்த
நல்லா
இங்கே மெயின் என்ட்ரன்ஸு
முன்னாடி போதும், வேற எங்கேயும் கேளுங்க,
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு. அவங்க என்ன கேட்குறாங்க தெரியாது.
பைசா கொடுத்தாதான்
டிசைட் பண்ணுங்க,
ஆ,
பிரபு
டிசைட் பண்ணுங்க.
கேளுங்க பிரபுஜி, கேளுங்க.
பைசானா எவ்வளவு தெரியல
அவங்க
அவங்க குறிப்பிட்ட நாளைக்கு எவ்வளோ காசுன்னு கேட்பாங்க.
ஃப்ரீ கிளாஸ் தான் ஒன்றும்.
அதே மாதிரி தெரியல, பார்ப்போம்.
இல்லை எவ்வளோ கேட்பாங்க?
சரி, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க,
தெரியல.
காசுனாலே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இல்லை காசுனாலே போகக்கூடாது.
ஷேர் பண்ணி போடலாம் நம்ம.
ஆக்சுவலாக பிரபுபாதோடைய நோக்கம் என்னன்னா, எதுக்காக நம்ம காசு கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணாங்க காசை.
பட்
இது வந்து வாலண்டியராக இருக்கலாம், ரிக்வஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இல்லை நம்ம வேறு இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணணும், வேறு மாதிரி ஐடியா பண்ணணும்.
பண்ணுங்க, கேளுங்க.
ஆ, இந்த இதெல்லாம் பேம்ப்ளெட் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பரில் வச்சு விடுறது, அந்த மாதிரி வைக்கலாம். அந்த மாதிரி ஐடியா பண்ணலாம். ஓகே,
நீங்கள் அப்படியே கூட
நியூஸ் பேப்பரில் உங்களுக்கு ஏரியா தெரிஞ்சுன்னா அந்த நியூஸ் பேப்பரில் வச்சுட்டு
அது ஒன்று அந்த டிராஃப்ட்டு நான் அந்த இதுக்காக ஒன்று ரெடி
பண்ணுங்க.
அதை ரெடி பண்ணிக்கிங்களா?
பண்ணேன், அது போகும்போது பாருங்கள்.
அதே மாதிரி நம்ம பகவத்கீதை கிளாஸ்ன்னு சொல்லி இங்கே போட்டுட்டு
அது கூட
நம்ம
அதே அந்த நியூஸ் பேப்பரில் சொல்லி இந்த
அப்படியெல்லாம் போடலாம்.
அது கூட நியூஸ் பேப்பரில் அங்கே கொடுத்துடலாம் பிரபுஜி.
ஏரியா ஃபுல்லாக அடிச்சாலும் நல்லாயிருக்கும்.
அதில் என்ன
கொடுத்தோன்னா நம்ம நிறைய இடத்துக்கு போட்டோம்னா அது நல்லா தான் இருக்கும்.
அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணலாம்.
நம்ம புக் டிஸ்ட்ரிபியூஷன் அப்பமா பண்ணிட்டாங்க.
அதுதான் பெஸ்ட்டு. அவர் ரெடி பண்ணிட்டார். புக் டிஸ்ட்ரிபியூஷன் அவருடைய இது ரெடி பண்ண சொல்லிட்டேன். கான்டாக்ட் அருணாச்சலம் பிரபு ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு ஒரு சீப்பு வச்சு ரெடி பண்ணிட்டீங்களா பிரபு? அது அப்படிங்களா?
நான் டிராஃப்ட் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதை ரெடி பண்ணிடுவார், ரெடி பண்ணி வந்துடுவார். அதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். அதே மாதிரி
அது 1ஆம் தேதி நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த அங்கெல்லாம் கொடுத்துடலாம். ப்ளஸ் நியூஸ் பேப்பர்லேயும் போட்டு விட்டுடலாம்.
கொடுத்துடலாம், நியூஸ் பேப்பர்லையும் போடலாம்.
பட் இங்கே கிளாஸ் எடுக்கிறதுக்கு அது ஒரு நோட்டீஸ் ஒன்று தானே ரெடி பண்ணி ரெண்டு நோட்டீஸையும் கொடுக்குறேன்.
ரெடி பண்ணிட்டு சேர்ந்து கொடுக்கலாம்ல. சரி, அது ஒன்று இது பண்ணலாம்.
அப்படி பண்ண
இது வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதாஜியை சொல்லியிருக்கேன். ஓகே, ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஓகே, கிளாஸ் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் இன்னொன்று அனுப்பிச்சேன். இருங்க. இந்த பகவத்கீதை வந்துடுச்சு, வாங்கிட்டோம். பகவத்கீதை ஸ்மால் புக் வந்து அருணாச்சல பிரபு இது பண்ணுறாரு. ஸ்மால் புக்ஸ் அதோட சேர்த்து கேலண்டர் வாங்கிருங்க பிரபு.
என்ன பிரபு?
கேலண்டர் 500 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
எத்தனை காலம்?
500 ரூபாய்க்கு எவ்வளோ வருது வாங்கிக்கோங்க.
ஓகே.
500 ருபீஸ்க்கு.
ம்.
இருங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். எங்கே சீப்பாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் தான் இருக்கீங்க.
அங்கே தான் கோயிலில் தானே?
நம்ம கோயில் தான், வேற எங்கேயும் வாங்கிடாதீங்க.
இல்ல மேலையா கீழையான்னு கேட்டுக்கோங்க.
மேட்சஸ் கிஃப்ட் தானே? ஓ, மேட்சஸ் கிஃப்ட் மேலே கிடையாதா?
மேலே கிடையாது, மேலே கிடையாது, கீழே தான்.
ஓ சரி,
இது மேட்ச்லெஸ் கிஃப்ட் தான் போகணும்.
சரி ரைட். 500 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு எதுக்கும் 500 ரூபாய்க்கு எத்தனை வரும்?
ம்.
25 வருமா?
20 rupees.
20 rupees தானே, 25 வரும்.
கேலண்டர் ஆக்சுவலாக இப்போ லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டாங்க.
அதான் 25 வரும்.
கேலண்டர் நான் வச்சிருக்கேன்.
ஏற்கனவே ஒரு நான் வச்சுருக்கேன்.
ஒரு கேலண்டர் எவ்வளோ வருது?
20 ரூபா வரும்.
நம்ம என்ன பண்ணலாம், இப்போ சேலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்மால் புக்ஸ் ஒரு 4 புக்கு, மேலே ஒரு குட்டி டெய்லி கேலண்டர் 100 ரூபான்னு சொல்லி ஒரு கிஃப்ட்டு அது மாதிரி போட்டு பண்ணுறாங்க.
ஆ, அது மாதிரி வச்சிருமா? ஓ
ஏன்னா கேலண்டர் வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஓ,
கேலண்டரோட சேர்த்து ஒரு ஸ்மால் புக்கும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் சொல்லணும்.
அப்படி மாதிரி கொடுத்துடலாம். ஓ சரி, அப்படியே பண்ணலாம்.
அப்படி கொடுத்தோன்னா மக்கள் வரும்.
ஆ
அது எப்படி கொடுக்கணும்?
நம்ம யோசிக்கணும்.
இல்லை, முதல்ல வாங்கிக்கலாம். முதல்ல கேலண்டர் வாங்கிருங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்டில் பண்ணி கொடுக்குறதுன்னு யோசிக்கலாம்.
ஓகே.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து புக்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம புக்ஸோட ரேட்டும் போட்டிருக்கேன் நான்.
ம்.
புக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் the வேல, ஆன் the வேல போட்டிருக்கேன். புக்ஸை வந்து பகவத்கீதை 250 ரூபா, 250.
2.
இங்கிலீஷ் பகவத்கீதை 180 ருபீஸ். ஸ்மால் தான் எடுத்துருக்கோம், ஃபுல்லாக ஸ்மால் கொடுத்துடலாம்.
ம்.
ஓகே, யார் யாருக்கு என்ன புக் வேணுமோ எடுத்துக்கலாம்.
ப்ரைஸ் டெம்பிளே 250க்கு தான் கொடுத்தாங்க.
250 தான். ஓகே, கம்மியாயிடுச்சு. 250, 180 ஸ்மால். 200 நாங்கள் அப்புறம் நான் முதலே சொன்னேன்னு சொன்னேன், அப்புறம் 180 கொடுத்துட்டாங்க. ஓகே, 180 இப்போ. Okay, Small English, பெருசு புக்கு வந்து தமிழ்.
Small English Prabhu. ம்.
சரி, தமிழ் வந்து பெருசு, கரெக்டு.
பகவத்கீதை இங்கிலீஷ்லேயும்
பெருசு 200,
250.
250. ஆமாம், தமிழ்.
ஆமாம்.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே, இங்கிலீஷ் வந்து ஸ்மால் 180.
18.
ஸ்மால் புக்ஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபா.
ம்.
அந்த புக்ஸ் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க, செட்டு தான் எடுக்க போகிறீங்க. சரியா? இதுதான் வந்து நம்ம ரேட்டு.
பிக் புக் இங்கிலீஷ் கிடையாது.
ஆ, பிக் புக் வந்து டெம்பிளில் இல்லை நான் எடுக்கும்போது, அதனால் ஸ்மால் தான் எடுத்துட்டேன். ஏன்னா ஸ்மால் ஈஸியாக நமக்கு விற்கிறதும். புக்கே எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, 250 ருபீஸாக வாங்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். ஸ்மால் இருந்தால் கூட கொஞ்சம் நாள் கழிச்சு கொடுத்துடலாம்.
ம்.
40 புக்ஸ் எடுத்தேன் ஸ்மால் இங்கிலீஷ். பிக் தமிழ் 60 எடுத்திருக்கேன். ஓகே,
ஸ்மால் புக்லாம் தமிழும் கலந்து இருக்குல்ல பிரபு?
எது ஸ்மால் புக்னா அது வந்து வாங்க போகிறார், அருணாச்சலம் வாங்குவார்.
ஸ்மால் புக் நம்ம போன வாட்டி கொடுத்தோமே, தமிழும் இங்கிலீஷும்.
தமிழ் இங்கிலீஷ் தமிழ் வந்து 130 புக் எடுக்கிறாரு. இங்கிலீஷ் வந்து சாரி 120 புக் எடுக்கிறாரு. இங்கிலீஷ் வந்து 30 புக் எடுப்பார்.
ம்.
ஓகேவா? 150 புக்கு ஸ்மால் புக் எடுக்கிறோம். ஓகே, 20 ரூபா 20 ரூபா சொல்லி கொடுத்துடலாம். 20 ரூபா தான் ஆக்சுவலி ரேட்டு. இப்போ வந்து அருணாச்சலபுரமும் விவேக் பிரபு லீட் பண்ணுறாங்க. இந்த அந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன் கந்தாசிரமும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கு. என்ன?
ஆமாம், அவங்க வந்து ரெகுலராக கூட அவரும் நம்மள மாதிரி ரிட்டையர் ஆகிட்டு தான் ஒருத்தர் இருக்கார்.
ஆ, ஓ இருக்காரு,
அவர் ட்ரஸ்டியில் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார்.
சரி இருக்கார் இல்லையா,
ஒரு செல்ஃப் இருந்தால் ரேக் இருந்தால் கூட நீங்கள் அப்பப்போ ரெகுலராக கூட இங்கே போட்டுக்கலாம்.
போட்டுக்கலான்றார். அப்போ நம்ம நல்லா இதுதான் அப்போ அப்போ போட்டுக்கலாம். அங்கே ப்ரோக்ராம் பண்ணுங்க, வாய்ப்பு கொடுத்தாலும் நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம்.
ஏன்னா அங்கே அடிக்கடி இந்த அமாவாசைக்கெலாம் வருவாங்க, பிரத்யங்கரா தேவி
ஆ,
நான் அதான் பிரபு கிட்ட சொன்னேன், அன்னைக்கு போனோம்னா கொஞ்சம் இருந்தாக்கா இது பண்ணலாம்.
வருவாங்க.
மாசத்துக்கு ஒருக்க ப்ரோக்ராம் பண்ணாலும் பண்ணலாம், அங்கே மீட் பண்ணலாம்.
கிருத்தி அன்னைக்கு அங்கே கூட்டம் வரும் முருகனுக்கு, அமாவாசைக்கு கூட்டம் வரும் பிரத்யங்கரா தேவிக்காக.
ஆ, ஒரு ஆமாம். ம், சரி.
மற்றபடி இப்போ சங்கடகர சதுர்த்தி கூட கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நம்ம விஷ்ணு ஃபங்க்ஷன் அன்னைக்கு அது ஓகே, அது புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு.
அது 1ஆம் தேதி நம்ம பண்ணிடுறோம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இது ப்ரோக்ராம் பண்ணுறதா இருந்தால் மாதத்துக்கு ஒருக்க ப்ரோக்ராம் பண்ணாலும் விஷ்ணு, அந்த விஷ்ணு இருக்கார் இல்லையா, அவர் முன்னால் ப்ரோக்ராம் பண்ணாலும் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அவங்க அலோவ் பண்ணாங்கன்னா ரேப்பை வச்சுட்டோம்னா அப்பப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம்.
பெரிய மண்டபம் இருக்குது, நம்ம கேட்டேன் இல்லை அலோ பண்ணுவாங்க. ஏன்னா
ம்,
ஒரு டைம் போயிட்டு 2-3 டைம் பார்க்க பார்க்க
அதுக்கப்புறம் தான் தெரியும் கரெக்டாக. இந்த ரேப்பை நல்லா கிரியேட் பண்ணிக்கலாம். நம்ம இதை டெவலப் பண்ணிக்கணும் நம்ம ஆக்சுவலாக. அது நீங்கள் ரெண்டு பேர் தான் பொறுப்பு அதை பார்த்துக்கிறீங்க.
இல்லை, நரகுட்ட ஸ்ரீ வைஷ்ணவா இருந்து அங்கே கிளாஸ் எடுக்காரு. மார்கழி மாதம் பிறக்குது இல்லையா?
இப்போ எடுக்கிறாரா? அவர் எடுக்கும்போது மற்ற நாள் நம்ம எடுக்கணும், கூப்பிட்டாங்கன்னா நம்ம எடுப்போம். கிளாஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கீர்த்தனை நம்ம வச்சுட்டு கிளாஸ் சும்மா 10 நிமிஷம் அவ்வளோதான், ரொம்ப பேச முடியாது ஃபிலாசபி.
அதான்
ஏன்னா நம்ம டெமிகாலாம் பேச ஆரம்பிச்சோம்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் நம்ம இடத்த காலி பண்ணிட்டுருவோம்.
ஆமாம்மா, அதுக்கே இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பேசணும்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பேசணும் கரெக்டாக.
பெருமாளுக்கு பெரிய மண்டபம் இருக்கு.
பெருமாளுக்கு பெரிய மண்டபம் இருக்காங்க.
மண்டபம் இருக்கு, அதில் உட்காந்து நம்ம அப்போ நம்ம ஒரு இது மாதிரி பண்ணிட்டு கீர்த்தன்லாம்
பெரிய மண்டபம், பெரிய மண்டபம்.
நல்லா பெரிய பெரிய ஹால்.
பண்ணிட்டு நம்ம டிவோட்டிஸ்லாம் அங்கே ஒரு நாள் மீட் பண்ணலாம். அங்கே மீட் பண்ணி கீர்த்தன்லாம் பண்ணி அங்கே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணலாம். அந்த மாதிரி போனால் தான் நல்லது ஆக்சுவலாக.
ம்.
வெறும் Hare Krsna மகாமந்திரா பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது
ஆமாம், Hare Krsna இவங்க ஒன்று நீங்கள் எல்லாம் மாறி மாறி பாடிட்டு நம்ம நரசிம்மா
இல்ல, அப்படியே கிளாஸ் கொடுக்கறதுமே இந்த கலியுகத்துக்கு வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பத்தி ஒரு 10 to 15 minutes பேசிட்டு
அதை பற்றி பேசலாம். சரியா? இதை மாதிரி ஒரு யோசிங்க. இப்போதைக்கு எல்லாத்துக்குமே லீடர் தனித்தனியாக லீடர் வச்சிடலாம். அதுதான் அருணாச்சல பிரபு, விவேக் பிரபு வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். அடுத்த வட்டம் கூட நீங்களே புக் எடுக்கணும் எடுக்கலாம். இந்த வட்டம் நான் ஒரு கைடன்ஸ்க்காக அந்த பண்ணேன். நான்
அது சின்ன சின்ன அந்த ப்ரோக்ராம் போகும்போது நாங்களே எடுத்துக்கிறோம், எடுத்துகிட்டு கொண்டு போய் சேல் ஆகும்போது மாதத்தில் ஒரு ம்.
எடுத்து எல்லாம் எடுத்துக்கலாம், எல்லாம் அப்புறம் என்னென்ன வருதோ ஷேர் பண்ணிக்கலாம். சரியா? எப்படியுமே புக் எடுத்தீங்கன்னா நம்ம கையிலேருந்து காசு போட வேண்டிய விஷயம்.
ம்.
எப்பயுமே புக்ஸ் வந்து ஃபுல்லாக இது ரிட்டர்ன் எடுக்க முடியாது.
இல்லை இல்லை, அது கையில் போட்டு
ஓகே, அதனால நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரிட்டர்ன்காக இல்லை, நம்ம ப்ரெப்பாக்காக பண்றோம்.
ஆமாம்,
நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு 20,000 மேக்ஸிமம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
வச்சிருவோம். அது பார்த்தா நிறைய கிடைச்சிரும், ரிட்டர்ன்லேயும் கிடைச்சிரும்.
ட்ரை பண்ணும் பிரபுஜி. நம்ம ஒரு
ஆமாம்,
ஏன்னா
மாதத்தில் ஒரு 10 புக்கு விற்றா கூட பெரிய விஷயம். 2 பகவத்கீதை மாதத்தில் விற்றாலே ஒரு பெரிய பகவான் கிருஷ்ணரோட இது
பெரிய விஷயம், பெரிய விஷயம். கரெக்டு. ஆமாம், ஏன்னா நம்ம டெம்பிளில் இஸ்கான் டெம்பிளில் விற்கிறது ஒரு நாள்ல நிறைய வித்துரும்.
அது.
ஆனால் இது வந்து நம்ம கஷ்டம் புஷ் பண்ணுறது. ஆனால் புஷ் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த எண்ணில் இருக்கவங்க வரமாட்டாங்க டெம்பிளுக்கு. அப்போ என்ன பண்ணோம், நம்ம இங்கே ரீச் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப இது வந்து நல்ல வேல்யூ.
போன வருஷம் நல்லா போச்சு.
கம்மியாக போனாலுமே வேல்யூ அதிகம்.
ம்.
இல்லை, லாஸ்ட் இயர் அந்த சென்னை கேசவ பெருமாள் ஒரு 25 புக்ஸ் கிட்ட பகவத்கீதாவே போச்சு.
ஆமாம், நல்லா பண்ணோம். சென்னை கேசவ நல்லா போச்சு போன தடவை. ஆமாம்,
சென்னை கேசவ பெருமாள்
சென்னை கேசவ பெருமாள்
சென்னை கேசவ பெருமாள் கோவில்.
இங்கே போயிருந்தீங்களா லாஸ்ட் இயர்?
இல்ல
கந்தாஷ்ரமம் போல இப்பதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆஹா. பெரிய கோயில் பிரபு.
பெரிய கோயில், அது தெரியும், பெரிய கோயில்
என்ன கோயில்?
என்னன்னா
கந்தாசிரமம்.
உள்ளே இருக்கு.
உள்ளடங்கி இருக்கு.
அதான்
இந்த சைடு ஏறிட்டாங்க. இருக்கு.
எல்லா பகவானோட இதுவுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
வச்சிருக்காங்க, நல்லா இருக்கும்.
பெருமாள்லாம் பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக
அதான் நல்லா வச்சிருப்பாங்க, அதெல்லாம் நல்லா வச்சிருப்பாங்க. நம்ம அதோ ப்ரோக்ராம் போடலாம். அந்த மாதிரி மாசத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் வர்றோம்.
அந்த மாதிரி.
நீங்கள் மார்கழியில் அவர் பேசுகிறா இல்லையா, நம்ம வந்து இன்னொரு மாதம் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம். ம்.
மார்ச்சில் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
ப்ரோக்ராம் பண்ணுவோம், நாங்களும் கீர்த்தன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க. அப்போனா நம்ம அழகாக நம்மளும் பண்ணலாம்.
ஆமா, நம்ம ஏதாவது சுண்டல் ஏதாவது செஞ்சு எல்லாருக்கும் தொன்ன பிரசாதமா யார் வைக்கலாம் அவங்களுக்குலாம்.
சுண்டல் கொஞ்சம் இது தொன்னை Prasadam பண்ணிக்கலாம். புளியோதரை பண்ணுவீங்களா? புளியோதரை எடுத்தீங்கன்னா தொன்னை Prasadam எல்லாரும் கொடுக்கலாம். ஃபுல் Prasadam கொடுக்க முடியாது, தொன்னை Prasadam கொடுத்தாலும் அது நல்லா எல்லாம் வாங்க, எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
தொன்ன பிரசாதம், சுண்டல், பொங்கல் ஏதாவது ஒரே வெரைட்டியாக செஞ்சு.
லாஸ்ட் டைம் இவர் இதில் பண்ணோம் Prasadam, ஒரு மாதாஜி பண்ணி எடுத்து வந்தாங்க, நம்ம கோயிலில் கொடுத்தோம் இல்லையா? இல்லை அவங்களே பண்ணாங்களா?
உங்க இல்ல இல்ல இல்ல, அவ இவங்க சுதா மாதாஜி பண்ணா அவங்க ஸ்வீட் ஏதோ பண்ணியிருந்தாங்க அவரு, அந்த பூஜாரி.
ஆ,
அந்த ஒரு பிள்ளையார் கோவில் அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்களா பிரபு?
ஓ, கரெக்ட் கரெக்டு.
தாமோதர ஆர்த்தி அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க
தாமோதரம்
அது அந்த நிறைய எல்லாம் ஃபுல் பிளேட்டே வாங்கி சாப்பிட்டாங்க இல்லையா நிறைய பேர். ஆனால் அது கம்மி ஆக்சுவலாக கூட்டம். 150 பேர் வந்திருப்பாங்களா?
இல்லையே,
50 பேர் தான்.
50 பேர் வந்திருப்பாங்க.
ஒரு 60 to 65.
ஏன்னா அது வந்து இன்சைட்.
Chennakesava Perumal.
இல்லை இல்லை, இவர் இன்னொரு கோயில் அரேஞ்ச் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுவாங்க.
அவர் வீட்டு பக்கம்.
சென்னகேசவ பெருமாள் கோயிலில் Prasadam நம்ம கொடுக்கணும்னா அவங்களுக்கு பணம் கட்டணும், அவங்க தான் பண்ணுவாங்க.
அது ஓகே. சென்னை கேசவன் வேணாம், கந்தாசிரமம் சொல்றேன்.
இல்ல பிரபு, அது வேண்டாம், அது அவங்களே கொடுப்பாங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு அவங்க எப்படியும் கொடுக்குறாங்க.
அது கொடுக்குறாங்க, கண்டிப்பாக
இல்லை இல்லை, நான் இதுல சொல்ல
என்ன பாயிண்ட்னா அவங்க வந்து கிரெயின் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க பிரபுஜி.
நம்ம ஏகாதசிக்கு கிரெயின் இல்ல,
சாப்பிட.
இல்லை, நாம Hare Krsna வரும்.
நம்ம வந்து இது பண்ணலாம்.
நம்ம இதை பற்றி பேசல, நம்ம ஜென்ரலாக ப்ரோக்ராம் பண்ணும்போது Prasadam சொல்கிறேன்.
Hare Krsna.
நம்ம மார்ச் மாதம் Prasadam பண்ணுவோம் இல்லையா?
ம்.
சென்னை கேசவ பெருமாள் கந்தாசிரமம் தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம்.
ம்.
சென்னை கேசவ பெருமாள் ப்ரோக்ராம் பண்ண வேணாம்.
ம்.
Hare Krishna Hare Krishna Hare Krishna. மேலே உட்காருங்க, மேலே உட்காந்துக்கோங்க.
இல்லை, பரவாயில்ல.
கரெக்ட், அதான்.
அதனால நம்ம இந்த கந்தாசிரமத்தே ப்ரோக்ராம், அது பெரிய இது இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கேயே நம்ம இது பண்ணலாம். சரியா?
ஆ.
ஓகே, Hare Krsna. இதான் சொல்ல நினச்சேன் நான்.